கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஆதரவும் தாங்க. கோகிலா வந்து தீபா கிட்ட எப்படியாவது சொல்லிடலாம் அப்படின்னு ஆஃபீஸுக்கு வராங்க. அப்போ ராஜா வந்து கோகிலாவை அடித்து விரட்டுறாங்க. அப்போ கோகிலா ரூபாவுக்கு கால் பண்ணி, ரூபா இது மாதிரி அந்த ராஜா வந்து என்னைய அந்த ஆஃபீஸுக்குள்ளேயே விடமாட்றாங்க, நான் எப்படி வந்து தீபா கிட்ட அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரூபா சொல்கிறாங்க, இங்கே பாரு பாட்டி, மாறு வேஷத்தில் போ. அதுக்கு கோகிலாவும் சரின்னு சொல்லிட்டு கோகிலா மாறு வேஷத்தில் போகிறாங்க. எப்படின்னா குர்தா போட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்பையும் ராஜா கண்டுபிடிச்சி கோகிலாவை விரட்டி அடிச்சிட்றாங்க. இன்னொரு பக்கம் தீபா நல்லபடியாக பாட்டு பாடி முடிச்சிட்றாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவங்க அம்மா ஜானகி கிட்ட சொல்லுறாங்க, நான் போயிட்டு தீபாவை அழைச்சிட்டு வரேன், இந்நேரம் தீபா பாட்டு பாடி முடிச்சிருப்பாங்க. நேராக ஆடியோ கம்பெனிக்கு வராரு. தீபா பாட்டு பாடி முடித்ததோட ரெக்ஸன் சொல்லுறாரு, இந்த மாதிரி ஒரு பாட்டு யாரும் இதுவரை கேட்டிருக்க மாட்டாங்க, ரொம்ப சூப்பராக பாடுறீங்க, கண்டிப்பாக போட்டி போட்டு வைரலாக போகுது அப்படின்னு சொல்லுறாரு. அதுக்கப்புறம் ரெக்ஸன் 1,00,000 ரூபா காசு கொடுக்குறாரு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் இவ்வளோ கொடுக்குறீங்க, நான் இவ்வளோ பணத்தை எதிர்பார்க்கலை. அதுக்கு ரெக்ஸன் சொல்லுறாரு, நீங்கள் பாடினத்துக்கு இதுவே கம்மி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 1,00,000 ரூபாய் காசை கொடுக்குறாங்க. அப்புறமா கார்த்தி தீபாவை கூட்டிக்கிட்டு வெளியே வராரு. அப்போது தீபா சொல்லுறாங்க, எனக்கு இப்போவே அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது. கார்த்தியும் சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நின்னத்தோட தீபா பயப்படுறாங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போது கார்த்தி சொல்லுறாரு, சொல்கிறேன் தீபா இங்கே வாங்கன்னு. உள்ளே போய்த்து பார்த்தா ஜானகி, கோகிலா, மைதிலி எல்லாரும் இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு தீபா வந்து அழுகுறாங்க. உள்ளார தர்மலிங்கம் இருக்கிறத பார்த்து தீபா ஷாக்காகிறாங்க. டாக்டர் வெளியே வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம்தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய்த்து பேஷண்ட்டை பார்க்குறன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் சரின்னு சொல்கிறாங்க. தீபா அவங்க அப்பாவை போய் பார்த்து, நான் முதல் டைம் சினிமாவில் பாடியிருக்கேன், எனக்கு 1,00,000 ரூபா காசு கொடுத்துருக்காங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிட்டுங்க. Thanks for வாட்சிங். பாய்.